Bavi Integrated Farm கணிதர் என்போடு இருக்கிறேங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம 2 சிந்து மாடுகளை பார்க்கலாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு காரி சட்டை மாடு ஒன்று போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரிமைனிங் 2 மாடு இருக்குது, அதை சேர அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்று காலையில் தான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் இப்போ தான் வந்திருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் கொஞ்சம் அதிகப்படியாக வேலை இருக்கிறதுனால இப்போ வீடியோ அடிக்கடி சென்ட் பண்ண முடியறது இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் கன்றுக்குட்டியிலேருந்து நம்மகிட்டே இருந்த மாட்டு மாடு கன்றுங்க. இது இப்போ போட்டால் வந்து 3வது ஈத்துங்க. 2 ஈத்துகள் வந்து எங்கள்கிட்ட இருந்தது. நீ வயிற்றில் இருக்கிற கன்று வந்து 3வது ஈத்துங்க. இது கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 நேரம் பார்த்தீங்கன்னா 7, காலையில் வந்து 7, சாயந்தரம் ஒரு 6, அந்தளவுக்கு கறக்கூடிய திறமை வந்து 2வது ஈத்தில் இருந்ததுங்க. திறன் இருந்தது. இதை வந்து நல்லா தெளிவாக பார்க்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கெட்ட குணம் எதுவும் இல்லைங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் பால் கறக்கிறது வந்து எல்லாமே வந்து பெண்கள் தான் பிடிச்சி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதை வளர்ப்புக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா கறி பிடிச்சா நல்லா இருக்குதுங்க. மேய்ச்சலை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், என்ன தடத்தோரத்தில் கட்டினாலும் சரி எப்படி கட்டினாலும் சரி நல்லா மேய்ஞ்சிருங்க. மேய்ச்செல்லாம் வந்து ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாத மாதிரி சாப்பிட்ரும். இதோட கறவை திறன் வந்து நான் காம்பு நாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா நீளக்காம்பு நல்லா இருக்குங்க. மடி பார்த்தீங்கன்னா தொப்புல இருக்கிறது வரைக்கும் வருங்க. இந்த கன்று போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 நாள்லேருந்து 30 நாள் ஆகுங்க. நார்மலாக வந்து 30 நாள் கண்டிப்பாக ஆயிரும். 25 நாளைக்கு மேலே தான் ஆகுன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு தான் இருக்குது. மடி இப்போ தான் வந்து லேசாக இப்போ தோல் மடி இப்போ தான் லேசாக இறங்கி இருக்குதுங்க. நான் அதனால தான் வந்து நேற்று நான் இதில் போஸ்ட்டில் அப்டேட் பண்ணல. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா கேரளா, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை அது மாதிரி சைடுலேருந்து நிறைய பேர் கூப்பிட்டுருந்தீங்க. மூணையும் சேர்த்து கொடுத்தா ஒட்டுக்கா எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறப்ப சொன்னீங்க. சரி, நான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனித்தனியாக வீடியோ அனுப்ப முடியாதனால தான் நான் மறுபடியும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதா இருக்குதுங்க. இப்போ இந்த 3 மாடுகளையுமே தெளிவாக பார்த்துடலாம் இந்த வீடியோவில். இதில் சுழி பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க. நல்லா நடு முதுகில் தான் இருக்குது, நெத்தியில் ஒரு சுழி தான் இருக்குதுங்க. நல்லா தெளிவாக இருக்கும். மேய்ச்சலுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுங்க, நல்லா இருக்குங்க. அடுத்த நான் பார்க்கக்கூடியது வந்து கருப்பு மாட்டில் வந்து அடிவேறு வெள்ளை சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஃபுல் ரிங் கொம்புங்க. மாடு நல்லா சாதுவான குணங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் போய் பால் கறந்தால் கூட கம்மன் அப்படியே இருக்குங்க. யார் வேணாலும் போய் பால் கறக்கலாம். இது கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளாகுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் லேட்டாகி தான் பயிராச்சு. இது குணத்தை பொறுத்த வரைக்கும் தங்கமான குணங்க. பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 7 படிக்கு மேலேயே இருக்கிற அளவுக்கு இதுக்கு திறன் இருக்குதுங்க. எந்த அளவுக்கு நம்ம தீனி போடுறோமோ அந்த அளவுக்கு பால் கறக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக வந்து இது யூஸ் பண்ணலைங்க. நம்ம வீட்டு தேவைக்காக தான் நாங்கள் மெயினாக வச்சுருந்தோம். இதில் இருக்கிற அனைத்து மாடுகளையுமே பார்த்திங்கன்னா சிறு கண்ணுலேருந்து நம்மகிட்டருந்து வளர்ந்ததுங்க. அதனால் ஒவ்வொன்றோட கேரக்டர் வைஸ் எங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து யார் போய் சின்ன குழந்தைய போய் பால் கறக்கலாம், வயசானவங்க யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. காம்பு நாலுமே வந்து ஈவனாக இருக்குங்க. நல்லா பூ காம்புங்க. இதில் ஒரு சில மாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்முறு அடைச்சிருக்கும்பாங்க. பால் கறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் வந்து சரியாக வராது, கம்மியாக வரும் அப்படிம்பாங்க. அது மாதிரி இல்லை, இதில் எதுவுமே இல்லைங்க. எல்லா மாடுகளுக்குமே பார்த்தீங்கன்னா பால் பீச்சுறப்ப ஈவனாக தான் பால் வரும். எந்த விதமான அடைப்பு எல்லாம் எதுவும் இல்லைங்க. காம்பு நாளும் ஈவனாக இருக்கும், நல்லா இருக்குங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம போட்டதுங்க. இது வந்து எப்படி மேய்ச்சலில் இருக்குது அப்படிங்கிறப்ப கேட்டிருந்தாங்க நிறைய நண்பர்கள் வந்து. பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து மேய்ச்சலுக்காகுமா இல்லை பண்ணைக்காகுமான்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வளர்த்துறது எல்லாமே பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துனாங்க. தோட்டத்தில் இருக்கிற பில்லுகளை அழிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் களைக்கொல்லி யூஸ் பண்ணுறது இல்லைங்க. 4 4 கன்று பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீடான கண்ணாக பார்த்து வாங்கி விட்டு நம்ம தோட்டத்தில் மடி விட்டால் கொடுத்துருவோங்க. இந்த மாடு மட்டும்தான் பார்த்திங்கன்னா 2 ஈத்து நம்மகிட்ட, ஒரு ஈத்து இருந்து இரண்டாவது ஈத்து நம்மகிட்ட இருக்குதுங்க. மீதி எல்லாமே தலையீத்து கலரிலையும் நாங்கள் சேல் பண்ணிடுவோங்க. இது எல்லாமே வந்து நல்லா தரமாக இருக்குது. மேய்ச்சல் எப்படி மாரி நீங்கள் நல்லா தெளிவாக பார்க்கலாம். 2 மாடுகளுமே நல்லா மேய்ச்சல் இருக்குது. ரெண்டையுமே நீங்கள் நல்லா பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா எங்கே எப்படி கட்டினீங்கனாலும் சரிங்க, அந்த இடத்துல வந்து நம்ம தார் ரோட் பேஸ் எப்படி இருக்குமோ அந்த நிலமட்டத்துக்கு வந்து கொண்டாந்துரும். ஒரு துளியோட பில்லு இருக்காதுங்க. அனைத்து பில்லுலையுமே நல்லா விரும்பி சாப்பிடுங்க. மேய்ச்சலை பொறுத்த வரைக்கும் நம்ம குறைய சொல்ல முடியாது. நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள், இந்த மாடு, இந்த கருப்பு மாடுங்க. மாடு எல்லாமே சைஸ் நல்ல சைஸுங்க. பார்த்திங்கன்னா இது வாய்க்காலுக்குள்ளே கட்டியிருக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிறுசாக தெரியும். தீனி தண்ணிக்கெல்லாம் வந்து 2 மாடுகளுமே சரிங்க, மூன்றுமே சரிங்க. மூன்றுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று விட்டதெல்லாம் இல்லை. தீனி பொறுத்தவரைக்கும் எப்படி சாப்பிடுது பாருங்கள். ஃபுல்லாகவே பசுந்தீவனத்தில் தான் கட்டி மேய்ச்சிட்டு இருந்தாங்க. வரத்தீவனத்தை போட்டிங்கனாலும் செட் ஆகிக்கும். நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சோளத்தட்டு வரத்தட்டு தான் போட்டிருந்தாங்க. அது எப்படி சாப்பிட்டுன்னு பார்த்துருக்கலாம். பச்சை தீவனத்தில் கட்டி பசுந்தீவனம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. பசுந்தீவனம் எதை போட்டிங்கனாலும் ஒரு துளியோட வேஸ்டேஜ் பண்ணாதுங்க. கழிவு கடைசி கழிவு வரைக்கும் எல்லாம் சாப்பிடுங்க. அந்தளவுக்கு வந்து 2 மாடுகளுமே வந்து நம்மகிட்ட பழக்கப்பட்டதுங்க. 3 மாடுகளுக்குமே பார்த்திங்கன்னா கோமாரி இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டிருக்குதுங்க. வேக்சின் எல்லாம் போட்டிருக்கு. டிவார்மிங் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்குதுங்க. அதனால் வந்து எந்த விதமான டிவார்மிங் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. மாட்டை பொறுத்த வரைக்கும் தீனி தண்ணிக்கு கேரண்டி கொடுக்கலாங்க. பால் கறவைக்கும் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 6-5 நம்ம கேரண்டியாக கன்ஃபார்மாக வந்து தலையத்தில் கறந்ததுங்க. இரண்டாம் நீத்துங்கிறப்போ ஒரு 7-6 அந்த அளவு. எங்ககிட்டயெல்லாம் பார்த்திங்கன்னா பாங்குன்னா கொஞ்சம் கம்மி தானுங்க. அதிகப்படியாக தவிடெல்லாம் போட மாட்டோம், லிமிட்டாக தான் போடுவோங்க. தீனியும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல கட்டுறோமோ ஒரு நாளைக்கு ஒரு இடம் 2 இடம் தான் கட்டுவோம். அதுக்கே வந்து இந்த அளவுக்கு இருக்குதுங்க. நீங்கள் பாங்கு அதிகமாக பண்ணுறப்போ நான் கறவை திறன் அதிகமாகுங்க. அந்தளவுக்கு நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். நம்ம ஊர் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் முத்தூருங்க. முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையங்கிற ஊரில் இருக்குதுங்க. முத்தூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்து உள்ளே வரணுங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 9843197143 அந்த நம்பர் கூப்பிட்டு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. இல்லை லொக்கேஷன் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து கூகுள் மேப்பில் போயிங்க, Bavi Integrated Farm muthurனு போட்டிங்கனாவே நம்ம ஃபார்மோட லொக்கேஷன் வந்துருங்க. நீங்கள் லொக்கேஷன் பார்த்து வரலாம். இல்லை எனக்கு லொக்கேஷன் வந்து அப்படி பார்க்க தெரியாது, டேரெக்டாக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணி லொக்கேஷன் வேணால் கேட்டு வாங்கிக்கோங்க. மேலும் ஏதாவது தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.